நம்ம எல்லாரும் அமெரிக்காவை யாரு கண்டுபிடிச்சான்னு கேட்டா உடனே சொல்றது கொலம்பஸ் அப்படிங்கிறது தான். ஆனா உண்மையிலே அமெரிக்காவை கொலம்பஸ் தான் கண்டுபிடிச்சாரான்னு கேட்டா அது கிடையாது. வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். கொலம்பஸ் அப்படிங்கிறவர் ஆரம்ப காலகட்டத்தில் என்ன பண்றாருன்னா, இப்ப ஆசிய கண்டத்துக்கு, அதாவது குறிப்பா கிழக்கு ஆசியாவுக்கு இந்தியாவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் போயிட்டு அந்த வழியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ராஜ்யத்தோடைய துணையை போய் நாடுறாரு. அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் எந்த நாட்டு ராஜ்யத்தை போய் வந்து கேட்கிறாருன்னா போர்த்துகஸ் கிட்ட தான் அவர் வந்து கேட்கிறாரு. ஆனா போர்த்துகல்ஸ் என்ன பண்றாங்கன்னா அவருக்கு வந்து அந்த விருப்பத்தை வந்து கொடுக்கல. அவருக்கு வந்து எந்த விதமான உதவியும் செய்யல. அதுக்கப்புறம் ஸ்பெயின் நாட்டுக்கிட்ட போய் கேட்கிறாரு. ஸ்பெயின் நாட்டு கேட்ட உடனே அவங்களும் எடுத்தோடனே கொடுக்கல. ஆரம்பத்துல நிறைய அலக்களிக்க விட்டாலும் திரும்பி அதுக்கப்புறம் ஸ்பெயின் நாடு வந்து அவங்களுக்கு அந்த உரிமை வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ஸ்பெயின் நாட்டோட கொடியோட என்ன பண்றாருன்னா, எப்படியாச்சும் இந்தியாவை கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா ஸ்பெயின் நாட்டுல இருந்து தொடர்ந்து அவர் வந்து போறாரு. போயிட்டு வெற்றிகரமா ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அக்டோபர் பன்னெண்டுல அவர் அமெரிக்காவை கண்டுபிடிச்சிடறாரு. ஆனா அவர் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாலுமே அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் என்ன நினைச்சாருன்னா, இறங்கின உடனே அது வந்து இந்தியா அது அப்படின்னு தான் நினைச்சாரு. அந்த இடத்த வந்து இந்தியானும் அதுக்கப்புறம் நம்ம கிழக்கேசியாவை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு அவர் ஆரம்பத்துல நம்பிக்கிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட நாலு முறை அவர் பயணம் பண்ணியிருக்காரு. அந்த நாலு முறையுமே அவர் என்ன நினைச்சாருன்னா, நம்ம வந்து இந்தியாவை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த கொலம்பஸ் வந்து இந்தியா அமெரிக்காவை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொன்னா நம்ம நினைவுக்கு என்ன வரும்னா, அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அமெரிக்காவை கண்டுபிடிச்ச முதல் மனிதர் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். ஆனா அப்படி கிடையாது. கொலம்பஸ் வர்றதுக்கு முன்னாடியே அமெரிக்கால வந்து நிறைய மனிதர்கள் வாழ்ந்துகிட்டு தான் இருந்தாங்க. அந்த அமெரிக்காவோட பழங்குடியினர் இங்க வாழ்ந்துகிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல போனா, அமெரிக்காவை கண்டுபிடிச்ச ஃபர்ஸ்ட் ஐரோப்பியர் கூட கொலம்பஸ் கிடையாது. ஏன்னா கொலம்பஸ் வந்து அமெரிக்காவை கண்டுபிடிக்கிறதுக்கு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே லீஃப் எரிக்சன் அப்படிங்கிறவர் வந்து அவரோட நோர்ஸ் குழுவோட அந்த இடத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் போய் கண்டுபிடிச்சிருவாரு கொலம்பஸ்க்கு முன்னாடியே. ஆனாலும் ஏன் கொலம்பஸோடைய பேர் இன்ன வரையும் அவ்வளவு பிரபலமா இருக்குன்னா, அந்த அமெரிக்காவை வந்து அவர் கண்டுபிடிச்சதும் இல்லாம அந்த அமெரிக்கா வந்து ஐரோப்பியர்களோட மத்தியில வந்து பிரபலமாகிறதுக்கு இவர் தான் காரணம். அது மட்டும் இல்லாம ஐரோப்பியர்கள் அங்கே போய் தங்குறதுக்கும் அங்கே வணிகம் பண்றதுக்கும் அந்த நாட்டை பிடிக்கிறதுக்கும் முக்கியமான காரணம் யாருன்னா கொலம்பஸ் தான். அதனாலதான் அமெரிக்காவை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டா டக்குன்னு நமக்கு ஞாபகம் வருது கொலம்பஸ் வேற.